ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் தேவ தயவு ஊற்றப்பட்டவர்களாய். எப்போதுமே ஒரு மனிதனுக்குள்ள, ஒரு மனுஷிக்குள்ள தேவ தயவு ஊற்றப்பட்டிருக்கும் என்றால், தேவ தயவை பெற்ற நாம் மனித தயவுகளை இலகுவாய் பெற முடியும், ஈஸியாய் பெற்றுக்கொள்ள முடியும். தேவ தயவை பெற்ற ஒரு மனிதன் எங்க போனாலும் ஈஸியா காரியங்களை கர்த்தர் நகர்த்த உதவி செய்வார். ஒருவேளை பல கடினங்கள் உங்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தாலும் ஒன்றை மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள், நான் தேவ தயவு பெற்றவன், நான் தேவ தயவை பெற்றவள். அதனால என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எனக்கு தயவாய் மாறித்தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அவர் தயவை ஊற்றி இருக்கும் பொழுது நமக்குள்ள என்ன இருக்கிறது? தேவ தயவு. அப்ப நம்மை பார்க்கிற ஒவ்வொருவரும் எதை பார்க்கிறார்கள்? தேவனுடைய தயவை நம் மூலமாய் பார்க்கிறார்கள். அப்ப தேவ தயவை அவர்கள் பார்க்கும் பொழுது மனிதர்களும் நம்மிடத்தில் தயவுள்ளவர்களாய் நடந்து கொள்வார்கள். ஒரு முறை ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கும்படிக்கு நாங்கள் சென்னையில ஒரு வீடு பார்த்திருந்தோம். முதலாவது போன உடனே நாங்கள் ஜெபித்தோம். ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு வார்த்தையை சொன்னார், சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் உங்களிடத்தில் தயவாய் நடந்து கொள்வார்கள் என்று சொல்லி. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் நிறைய பொறாமை உள்ளவர்களாய் நம்மை திடனற்று போக பண்ணுகிற சில செயல்பாடுகளை செய்கிறவர்களாய் இருப்பார்கள். ஆனால் கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி எங்களுக்கு பல உதவிகளை அவர்கள் செய்தார்கள். அப்போ தேவ தயவுள்ள ஒரு மனுஷன் எங்க போய் இருந்தாலும் மனித தயவுகளை கர்த்தர் கொடுக்கிறவர். சுற்றிலும் தேவ தயவு, ஒரு இளைப்பாறுதல் உண்டாகும், ஒரு சமாதானம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட கிருபைகளை ஈவாய் நமக்கு கொடுக்கிற தேவன். இப்படிப்பட்ட மனித மனம் என்ன பண்ணும்? அடிக்கடி திடனற்று போயிரும், இளைத்து போயிருவோம். சில சம்பவங்கள்ல நம்ம என்ன போவோம், ரொம்ப திடனா இருப்போம். என்ன வந்தாலும் பார்க்கலாம்பா, பார்த்துக்கலாம், இதானே இந்த பிரச்சனை தானே, இதை விட எத்தனையோ பிரச்சனையை நான் பார்த்துட்டேன், இது எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, இது ஒரு ஜுஜுபி மேட்டர் அப்படின்னு சொல்லி இந்த இருதயம் அப்படி கம்பீரமாய் நிற்கும். சில நேரங்களில் இந்த இருதயம் பல காரியங்கள்ல அப்படி ஐயோ தோற்று போய் விடுவோமோ, தோல்வி நமக்கு வந்து விடுமோ என்று சொல்லி திடனற்று போயிருப்போம்.
அப்போ நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். மனிதனுடைய வார்த்தைகள் தேற்றவும் செய்யும், திடனற்று போகவும் செய்யும். ரொம்ப முக்கியம். திடப்படுத்துதல் ரொம்ப முக்கியம். இப்ப இன்னைக்கு வாயின் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு திடப்படுத்துகிற வார்த்தைகளா இருக்கட்டும்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணுவோமா? நமக்குள்ள அடிக்கடி பல தீர்மானங்களை எடுக்க வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு நான் பேசுகிற வார்த்தை மற்றவர்களை தேற்றுகிற வார்த்தையா இருக்கும், மற்றவர்களை வேதனைப்படுத்துகிற வார்த்தைகளா இருக்கக்கூடாது. சிலருக்கு என்ன உண்டாகும்னா, நான் அல்லவா, நீ இப்படி நடந்திருக்கிற, நீ இப்படிதான் பண்ணியிருக்கிற, நீ இப்படி பண்ணியிருக்கிற, அதனால உன் கூட நான் இருக்க மாட்டேன், உன் கூட இனி நான் பேச மாட்டேன். இப்படி இல்லை. கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ள அவருடைய தயவை எப்படி கொடுக்கிறார்? நம்ம நல்லவங்கன்றதுனாலயா? நீங்களும் நானும் பாவிகளா இருக்கையில் அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார். பாவியா இருக்கையில தான் அவர் ஜீவனை கொடுத்தார். பாவத்தை பாராத சுத்த கண்ணராய் இன்றைக்கு உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் பாவத்தை பாராத சுத்த கண்களை உடையவராய் இருந்தார். பாவியை பாவியாய் பாராதபடிக்கு, பாவத்திலிருந்து அவனை மீட்டெடுக்கிறவனாய், துரோகியை துரோகியாய் பாராதபடிக்கு, அந்த துரோகத்தின் சகல வல்லமைகளை உடைத்து எறிந்து அந்த துரோகத்தினின்று அவனை தூக்கி எடுக்கிற தேவனாய் அவர் தூக்கி எடுக்கிறவர். தூரம் தீரிந்த சீயோனே, உன்னை தூக்கி எடுத்து கரத்திலேந்தி தூரம் தீரிந்த சீயோனே, ஆரங்கள் பூட்டி அலங்கரித்து நீனை அத்த மணவாட்டியாக்கினது என்னை தந்தானை துதிப்போமே. திருச்சபையோரே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே. ஹல்லேலூயா. தூரம் திரிந்தேன், தூரமாய் போயிருந்தேன். கர்த்தர் தம்முடைய சீயோனா என்னை அவர் தமக்குள் இழுத்து கொண்டார். அப்படிப்பட்ட தயவுள்ள தேவன் நமக்கு இருக்கும் பொழுது நாமும் மற்றவர்களை திடன் சொல்ல கற்றுக்கொள்வோம். இங்க ஒரு அருமையான தகப்பன், பொதுவா தாய் தகப்பன்மார் பிள்ளைகளை திடப்படுத்துகிற பொழுது பிள்ளைகள் திடப்படுகிறார்கள். ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கும் முன்பதாக இந்த வேலையை இப்படி செய்யின்னு சொல்லி அந்த பிள்ளைகளை திடப்படுத்துகிற ஒரு அனுபவம் உள்ள பெற்றோராய் நாம் காணப்பட வேண்டும். பிள்ளைகள் கேட்கிறார்களோ கேட்கலையோ, ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் எப்படியாவது பிள்ளை நல்ல நிலைக்கு வந்துடாதாங்கிற ஆதங்கம் இருக்கும்.
அதை குறித்து பிள்ளைகளுக்கு ஒருவேளை கோபம் வரலாம். நம்ம சொல்லுகிற வார்த்தைகள் அவர்களுக்கு கோபத்தை கொடுக்கலாம். ஆனாலும் நம்ம என்ன செய்யறோம்? அடிக்கடி பிள்ளைகிட்ட போய் இப்படி இருங்க இப்படி இருங்கன்னு சொல்லி அவர்கிட்ட பேசுறோம். காரணம் என்னன்னா, பெற்றவர்களின் அனுபவங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு உயிரோட்டமாய் அமையும். இன்றைக்கு ராஜாவாய் வாழ்ந்த தாவீது தன்னுடைய மகனாகிய சாலமோனை கூப்பிட்டு திடப்படுத்துகிறார். சாலமோன் தேவனிடத்தில் ஞானத்தை பெற்ற ஒரு மனிதன், தேவனால் திடப்படுத்தப்பட்ட மனிதன். ஆனால் தகப்பனுடைய வார்த்தைகள் அவனுக்கு எத்தனை திடனளித்தது. எத்தனையோ கர்த்தருடைய வார்த்தைகள் நம்முடைய எல்லைக்குள்ள நமக்குள்ள வந்திருக்கலாம். ஆனா சுற்றி இருக்கிறவர்கள் பேசுகிற வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தை கரைந்து போக பண்ணுகிறது, தேற்றரவு அற்றவர்களைப் போல நிற்க பண்ணுகிறது. இன்றைக்கு நான் சொன்னபடி ஒரே தீர்மானம், இனி யாரிடத்திலும் அவர்கள் துக்கப்படுகிற வார்த்தையை நான் பேசக்கூடாது ஆண்டவரே, என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணிக்கொண்டேன் என்று சொல்லி பக்தன் சொன்னது போல, வாய் மீறாதபடிக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்தோம் என்றால் அநேக ஆத்துமாக்கள் கட்டப்படும், ஆத்துமாக்கள் உயிரடையும். விலையேறப்பட்ட ஆத்துமாக்களுக்கு உயிரோட்டத்தை கொடுக்கிற ஒரு கருவியாய் நாம் செயல்பட முடியும். ஹல்லேலூயா. எத்தனை நன்மைகள் அவர் நமக்கு செய்திருக்கிறார், எத்தனை நன்மைகள். நன்மை செய்த தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை நாம் கற்றுக்கொண்டவர்களாய் பெற்றுக்கொண்டவர்களாய் மற்றவர்களுக்கு அதை கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் நம்முடைய இருதயங்களை ஆயத்தப்படுத்தட்டும். இந்த நாளிலும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க டிவி ஆன் பண்ணி விட்டு அங்கே இங்கே நடந்து கொண்டே நீங்க என்ன செய்யலாம், சில செய்திகளை கேட்கலாம். ஆனா ஒரு சில செய்திகள் கட்டாயம் வேதத்தை திறந்து படிச்சாதான் உங்களுக்கு நல்லா புரியும். பாருங்க, என் குமாரனாகிய சாலமோனே, அழகாய் கூப்பிடுகிறார் தாவீது. என் பிள்ளை, நான் உனக்கு சாலமோன்னு பெயர் வச்சேன்ப்பா. பிள்ளையை பார்த்து அழகாய் கொடுக்கிறார், கூப்பிடுகிறார். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. எப்படிப்பட்ட ஒரு ஆலோசனை பார்த்தீங்களா? என் அருமை மகனே, நீ கர்த்தரை தேட வேண்டிய விதத்தில் தேடு. அவரை எப்படி தேடணும்? உத்தம இருதயம், உற்சாகமுள்ள மனம், இந்த ரெண்டும் இணை பிரியாமல் நமக்குள் இருக்கும் என்றால் ஒரு நாள் நம்ம சோர்ந்து போக மாட்டோம். அப்போ சோர்ந்து போகிற இருதயம் நமக்குள்ள வராதபடிக்கு திடப்படுத்துகிற வார்த்தைகள் நமக்கு தேவையாயிருக்கிறது. உத்தம இருதயத்தோடு கூட தெய்வ சந்நிதியில இருக்கிற நாம் அடிக்கடி இருதயத்துல சோர்ந்து போகிறவளாய் காணப்படுகிறோம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை திடப்படுத்தி பேசுகிறார். உத்தமனுக்கு கர்த்தர் துணை. மற்றவர்கள் ஒருவரும் உங்களுக்கு துணையா இல்லையா? உங்களை விட்டு போய்விட்டார்களா? இல்லை உங்களுக்கு இனி நான் உதவி செய்ய மாட்டேன் என்று சொல்லி உங்களை உதறி போட்டுவிட்டு உங்கள் காரியங்களை இனி நான் கண்டுகொள்ள மாட்டேன் என்று சொல்லி புறமுதுகிட்டு விட்டு ஓடிவிட்டார்களா? கவலையை விடுங்கள், கவலையை விடுங்கள். உத்தமனுக்கு என்றும் கர்த்தர் துணை. என்றென்றைக்கும் இருக்கிற ஒரு துணைதான் கர்த்தர். மனிதன் இடையில வருவான், அப்படியே இடையில போயிடுவான். ஆனா என்றென்றைக்கும் ஒரு துணை அவர் தேவனாகிய கர்த்தர். அவர் நமக்கு துணை செய்கிறார். நீர் எனக்கு துணை செய்கிறதே என் சத்துரு காணணும். அப்படி அனுகூலமான அடையாளத்தை நீர் நடப்பியும் என்று சொல்லி பக்தன் கேட்டது போல அனுகூலமான அடையாளங்களை காண்பிக்கிற கர்த்தராய் நீர் எனக்கு துணை செய்கிறதை, ஹல்லேலூயா, என் சத்துரு கண்டு வெட்கப்படணும். அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். பிரியமானவர்களே, திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள். தாவீது தன் மகனை திடப்படுத்தி கொண்டிருக்கிறார் பாருங்கள். நீ எப்படி கர்த்தரை சேவிக்கணும்? உண்மையா சேவிச்சிரு. அவரை சேவிக்கும் போதெல்லாம் உற்சாகத்தோடு. சிலர் பாட்டு பாடும்போது பார்த்துருக்கீங்களா? சும்மா ஏனோ நானோன்னு பாடக்கூடாது. ஒவ்வொரு பாடல் பாடும் பொழுதும் இந்த இருதயத்துக்குள்ள இந்த பீரிட்டு அந்த உற்சாகம் வரணும். அதுதான் அப்படி டான்ஸா மாறும். சும்மா எல்லாராலையும் போய் டான்ஸ் ஆடி கர்த்தரை மகிமைப்படுத்த முடியாதுங்க. நடனமாடி கர்த்தரை துதிப்பேன் என்று சொன்ன தாவீதுதான் இவர். துதித்தாரா? மீகாள் நிந்தித்தாள். உன் ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு பொண்ணுங்களுக்கு முன்னாக ஆடிட்டு சொன்னா மனைவி, சொந்த சரீரமாகிய மனைவி. ஆனா அவர் எதையுமே கண்டுக்கிடல. காரணம் என்ன என்றால் உற்சாக மனம். மனம் உற்சாகம் அடைந்திருக்கும் என்றால் தேவனை சேவிக்கிற விதமே வேறங்க, விதமே வேற. அவர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்ல. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி. என் நினைவாயிருக்கிறார்.
அந்த நினைவுல நிறைந்தவனாய்தான் தாவீது ஆடி பாடி ஆண்டவரை சேவிக்கிறார். உத்தம இருதயம், உற்சாகமுள்ள மனம் அவரிடத்தில் இருந்ததுனாலதான் தேக்கமில்லாமல் தேவனை துதிக்கிறார். இந்த இருதயம் தேக்கமடையவே இல்லை. எப்பொழுதும் பாடல் தான், எப்போதும் ஆடி பாடி துதிப்பேன் என்று சொல்லி பாடி ஆடி துதித்து கொண்டே இருந்தார். அல்லேலூயா. இந்த தாவீதினுடைய சங்கீதத்தை வாசிக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய இருதயத்தின் வேதனைகள் மாறுகிறது. ஏன்? அவருக்குள்ள இருந்த உற்சாகம், அவருக்குள்ள ஊற்றப்பட்ட அந்த உற்சாகமான தயவு நம்மையும் பற்றி கொள்ளுகிறது, நம்மை பற்றி பிடிக்கிறது, அது நம்மை தொடர்ந்து வருகிறது அல்லவா? அல்லேலூயா. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அவர் சொன்ன அந்த வார்த்தை எத்தனை முறை நம்மை திடப்படுத்தி இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் எத்தனை நல்லவர் பாருங்க. அதனால்தான் அவர் சொல்லுகிற அந்த ஆலோசனையை படிக்கும் பொழுது அவ்வளவு அருமையாக இருக்கிறது. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து சொல்லுகிறார். தாவீது தன்னுடைய மகனை கூப்பிட்டு, அப்பா இவா, என் அன்பு மகனே, நான் பெற்றெடுத்த மகனே, பக்கத்துல வந்து உட்கார், கர்த்தரை பத்தி உனக்கு சொல்லுகிறேன். ஏன்னா உபாகமத்தின் புஸ்தகத்துல நம்ம படிக்கிறோம் இல்லையா, உங்க பிள்ளைகள் நடக்கும் போதும் உட்காரும் போதும் படுத்திருக்கும் போதும் நீங்க பேசிக்கொண்டே இருங்க, கர்த்தர் குறித்தே பேசுங்க. தாவீது அப்படிதான் பேசுகிறாரு, பிள்ளைகிட்ட சொல்றாரு, கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்கிறவர். அவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் ஒரு ஆராய்ச்சியாளர். இன்னொருவர் வந்துதான் உன் இருதயத்தை குறித்து அவருக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பாருங்க ஆண்டவரே, இவன் இருதயத்துல இந்த எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும்னு அவசியமே இல்லை. அவர் எல்லார் உள்ளத்தில் இருப்பதையும் அறிந்தவராகையால், உள்ளங்களை அறிந்தவர், இருதயத்தை ஆராய்ந்து அறிந்த தேவன் அவர். அவர் அத்தனை அற்புதமான தேவன், சர்வ ஞானி. ஒரு நாள் மெசேஜுக்காக நான் தேவ சமூகத்தில் உட்கார்ந்திருந்த போது சர்வ வல்லவர், சர்வ ஞானி, சர்வ வியாபி என்ற வார்த்தையை குறித்து கர்த்தர் என்னோடு கூட பேசிக் கொண்டு இருந்தார். ஆண்டவரே, சர்வ ஞானின்னா என்னப்பா அர்த்தம் அப்படின்னு கேட்டேன். அப்ப கர்த்தர் காண்பித்தார், இந்த பில்டிங்கை பாரு, இந்த பில்டிங்கை கட்டின அந்த என்ஜினியர் உனக்கு தெரியும், இந்த பில்டிங்கை உனக்கு தெரியும், அப்போ இந்த பில்டிங்கை இவர் இவ்வளவு அழகா கட்டியிருக்கிறாருங்கிறத நீ சொல்லிடுவ. இதான் மனிதனுடைய அறிவு. ஒரு காரியத்தை பார்க்கும்போது நீங்க அளவிட்டு சொல்வீங்க. ஆனா எனக்கு உன் இருதயத்துல இருக்கிறத நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை, மற்றவர்களுடைய இருதயத்துல இருக்கிறத மற்றவங்க வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. உன் இருதயத்தில் இருக்கிறதை நான் ஆராய்ந்து அறிகிறவராய் இருக்கிறேன். அதனாலதான் சர்வ ஞானி.
சர்வலோகத்தையும் படைத்த தேவன் அவர் சர்வ ஞானியாயிருக்கிறார், சர்வ ஞானியாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அழகாய் சொல்லுகிறார் பாருங்க, எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். உன் நினைவுல என்ன தோன்ற போகுதுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால உன் நினைவுகளை நீ என்ன செய்யணும்? ஜாக்கிரதையாய், உன் நினைவை கூட நீ ஜாக்கிரதையாய் காத்துக்கொள்ளணும்னு சொன்னார். நினைவுகளின் தோற்றத்தை, நினைவுகளின் தோற்றங்களை அறிகிறவர் யார் சொல்லுகிறார்? தாவீது சொல்லுகிறாரு. தாவீது தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுகிறாரு. ஏன்னா தாவீது காடுகளிலும் கெபிகளிலும் ஓடி ஓடி தேவனை துதித்த அனுபவங்கள். எத்தனை பகைவர்கள், சுற்றிலும் பகைவர்கள், சொந்த மகனே பகைவனாய் தன்னை பார்த்த சூழல்கள் எல்லாவற்றையும் கடந்து வந்த அனுபவம் தான் அது. அப்பொழுது தேவன் இவருடைய நினைவுகளை கூட அறிந்தவர் என்பதை அந்த எக்ஸ்பீரியன்ஸை இவர்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறார். காரணம் என்னன்னா, எதிர்காலத்தில் மகன் செய்ய வேண்டிய ஒரு பெரிய ஊழியம் இருக்கிறது. அந்த ஊழியத்தை இவன் எப்படி செய்ய வேண்டும் என்று தாவீது தன்னுடைய மகனுக்கு திடப்படுத்தி சொல்ல வேண்டிய ஒரு நேரம். நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். இப்போதும் எச்சரிக்கையாயிரு. சில காரியங்களை நீ கவனமாய் நடந்து கொள். எந்தெந்த காரியங்களை நீ கவனமாய் நடக்கணுமோ அந்தந்த காரியங்களை நீ புத்தியாய் நடந்து கொள். ஏன்னா உன் நினைவுகளின் தோற்றத்தை அவர் அறிகிறவர். உன் பேச்சு தெரியும், உன் சொல் தெரியும், உன்னுடைய செயல் அவருக்கு தெரியும். எதையுமே மறைத்து கொள்ள முடியாது. தேவனுக்கு முன்பதாக எல்லாமே திறந்த புத்தகம். அவருக்கு முன்பதாக ஒளிவு மறைவு என்பது இல்லை. அந்தரங்கத்தில் செய்யப்படுகிற அத்தனை செய்கைகளுக்கும் அவர் அத்தனை செய்கைகளையும் அவர் அறிந்தவராய் இருக்கிறார். ஒருவேளை உங்களை குற்றப்படுத்தி ஒருவர் பேசுவார் என்றால் பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். அந்தரங்கத்தை ஆராய்கிறவர், அந்தரங்கத்தை அறிந்தவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனோடு கூட நல்மனம் பொருந்துங்கள், அது போதும். அவர் உங்களை குற்றவாளியாய் அல்ல, நீதிமானாய் தூக்கி நிறுத்துகிற தேவன். ஒருவேளை உண்மையிலே நீங்க குற்றம் செய்து உங்களை குற்றப்படுத்தினாலும் சரி, இல்ல நீங்க குற்றமே செய்யாம ஒருவர் உங்களை குறை சொன்னாலும் சரி, பதறாதபடி, திடன்ட்டு போகாதபடி, கலங்காதபடி கர்த்தருடைய முகத்தை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், நித்திய வெளிச்சமாய் உங்களுக்கு வருவார். ஹல்லேலூயா. அந்தரங்கத்தை ஆராய்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. பாருங்க பாருங்க, அவர் என்ன சொல்றார்? முக்கியமா சாலமோன் செய்ய வேண்டிய காரியத்தை செய்வதற்கு முன்பதாக இவ்வளவு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துதான் சொல்றாரு. பரிசுத்த ஸ்தலமாக ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார். கர்த்தர் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார்ப்பா. நீ தெரிந்தெடுப்பின் பிள்ளை, நீ சாதாரணமானவன் கிடையாது, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன்.
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடக்க வேண்டும் என்பதை தான் தாவீது சொல்லிக் கொண்டிருக்கிறார். அன்பினால் சொல்லிக் கொண்டிருக்கிறார், ஆதரவாய் பேசிக் கொண்டிருக்கிறார், தேவனை குறித்து சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், நீ திடன் கொண்டு அதை நடப்பி. அவர் உன்னை தெரிந்திருக்கிறதுனால திட மனசாயிரு. உனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், சவதரித்து வைத்திருக்கிறேன். ஒரு ஆலயம் கட்டப்படுவதற்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் உனக்காக சேர்த்து வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. ஒரு நல்ல முன்னுதாரணமான ஒரு தகப்பனாய் தாவீது இருந்தார். இன்றைக்கும் கூட எத்தனையோ தாய்மார் ஜெபிக்கிறவர்களாய், தகப்பன்மார் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கிறாங்க. தேவனிடத்தில் ஓடி வந்த எத்தனை பெற்றோரை நம்ம பார்த்திருக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் கானானிய ஸ்திரியை எனக்கு அடிக்கடி நினைத்து நினைத்து பார்ப்பேன். எவ்வளவு ஒரு தாழ்மை. கானானிய ஸ்திரீ பேசும்போது கர்த்தர் கேட்காதவர் போல போறார். ஆனா கூட அவள் தன்னை தாழ்த்துகிறார். காரணம் என்ன? தன்னுடைய மகள் ஆரோக்கியமடைய வேண்டும், தன்னுடைய மகளுடைய வாழ்க்கை திடப்பட வேண்டும். இப்படித்தான் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தகப்பனும் உள்ளத்தில் ஏக்கத்தோடு கூட தேவ சமூகத்துக்கு வருகிறாங்க. திடப்படுத்தல் என்பது அவசியம் பிரியமானவர்களே. உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களை திடனற்று போக பண்ணாதபடிக்கு உங்கள் பிள்ளைகளை திடப்படுத்துங்கள். பெற்றோராய் இருக்கிற நீங்கள் வாலிப பிள்ளைகளாய் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை திடப்படுத்துங்கள். வாலிப பிள்ளைகளே, நீங்கள் பெற்றோர் பேசுகிற வார்த்தையை கொஞ்சம் கேளுங்கள், கவனியுங்கள், வெறுத்து போகாதிருங்கள். ஏனென்றால் உங்க வாழ்க்கையை விரும்புகிறது தான் உங்கள் பெற்றோர். சந்திரரோகியா இருந்த ஒரு மகனை அப்படியே தூக்கிட்டு வரார் ஒருத்தர். சீஷர்களால குணமாக்க முடியல, இயேசுவை நோக்கி ஓடி வருகிறார். தகப்பனுக்கு பிள்ளை சுகமா வாழணும்னு ஆசை. திடப்படுத்துகிற தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். பெற்றோருக்குள்ளே அந்த எண்ணம் இருக்கிறது. பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்டு அதை கீழ்ப்படிதலோடு நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால், சாலமோன் ஆலயத்தை கட்ட துவங்கினது மாத்திரமல்ல, அதை முடித்தான். ஆலயத்தை கட்டி முடித்தார். துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் துவக்கம் இருக்கலாம், ஆனா முடிவு ரொம்ப முக்கியம். முடிவு ரொம்ப முக்கியம். ஒரு முடிவுக்காக தான் நம்ம ஒரு துவக்கத்தை கொண்டு போறோம். துவங்குகிறோம்னா அதுல ஒரு நல்ல முடிவு வரணுன்றதுக்காக தான். அப்படி சாலமோன் தான் துவங்கின காரியத்தை சரியாய் முடித்தார் அல்லவா? அருமையாய் ஆலயத்தை கட்டி முடித்தார். அருமையான ஆலயம் கட்டப்பட்டது. ஹல்லேலூயா. இன்றைக்கும் திடனற்று போகிற வார்த்தைகள் நாம் பேசாதபடிக்கு மற்றவர்களை திடப்படுத்துகிற வார்த்தைகளை நாம் பேச கற்றுக்கொள்வோம். அப்படின்னா அநேகருக்கு நாம் ஆசீர்வாதத்தின் விளக்காய், ஆசீர்வாதத்தின் வெளிச்சமாய், தூணாய், அநேகருடைய வாழ்க்கைக்கு தூணாய், ஆதாரமாய் நம்ம காணப்படுவோம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தந்தருளுவாராக. தேவனே உமக்கு நன்றி அப்பா. அப்பா, தாவீதுக்குள்ளாய் ஊற்றப்பட்ட அந்த அபிஷேகமானது எங்களுக்குள்ளாய் இறங்கி வரட்டும். சாலமோன் ஆண்டவரே தாவீதுடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி கர்த்தர் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்றி முடித்தது போல் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளும் ராஜா பெற்றோரின் வார்த்தையை கேட்டு பெற்றோரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து துவங்கினதை முடிக்க அப்பா கற்றுக்கொண்டவர்களாய் காணப்பட, துவங்கினதை முடிக்கிறவர்களாய் காணப்பட தேவன் அப்படிப்பட்ட கிருபையை பிள்ளைகளுக்குள்ள ஊற்றும்படி நாங்கள் செபிக்கிறோம். திடப்படுத்துகிற ஒரு வேலையை நாங்கள் எல்லாரும் சரியாய் செய்து முடிக்க எங்களுக்கு கிருபை கொடுப்பீராக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.